மாடி தோட்டம் அமைப்பதற்கான கிட்டை எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்றதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருந்தோம். ஸோ அதை ட்ராக் பண்ணி எப்படி பார்க்கறது, அது வந்துச்சா இல்லையா, வந்துச்சுன்னா எப்படி போய் வாங்குறது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் இந்த வீடியோவில் சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த திட்டத்தை பத்தி தெரியல, எப்படி அப்ளை பண்றது, எந்த விஷயமும் தெரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இதுக்கான வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாருங்க. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க, உங்களுக்கு அப்பதான் புரியும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் tnhorticulture kit அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே வரும். இது ஓப்பன் பண்ணிங்க. நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே நமக்கு லோட் ஆகிட்டு கொஞ்ச நேரத்தில் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் வரும். ஓகே, நமக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்துச்சு. ஸோ இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் name, mobile number, Aadhaar number இதெல்லாம் கொடுத்து இதில் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா அந்த வீடியோவான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இதில் விண்ணப்ப நிலை அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டென் டிஜிட்டல் மொபைல் நம்பர் கேட்பாங்க. ஸோ உங்க நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வச்சு அப்ளை பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பர் போட்டுங்க. நான் நான் அப்ளை பண்ண மொபைல் நம்பர் போட்டுக்கிறேன். போட்டு சர்ச் டீட்டெயில்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி, நேம் கே காட்டும், நம்ம என்ன டிஸ்ட்ரிக்கு, எங்கே வந்து அப்ளை பண்ணுவோம், எல்லா டீட்டெயில்ஸ் காட்டும். அப்ரூவல் பெண்டிங்கில் தான் இருக்குது, இன்னுமே அப்ரூவல் ஆகலை. ஒன்ஸ் இது அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து போயிட்டு வாங்கிக்கலாம் ஆஃபீஸில். ஸோ எனக்கு இனிமேல் அப்ரூவல் ஆகலை. ஒன்ஸ் ஒரு வேளை நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு அப்ரூவல் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வேளாண் உதவி மையத்தை போயிட்டு பாருங்க. ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கான கிட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் நேம் அண்ட் ஃபோன் நம்பர் இது மட்டும் சொன்னாலே போதும்னு நினைக்கிறேன். ஸோ வேற என்ன டவுட்ஸ் இருக்குது இதில், வேற என்ன கொரிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, டிஎன் tnhorticulture kit அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. அந்த கிட் அப்படின்ற இந்த ஒரு லிங்க் உங்களுக்கு ஃபர்ஸ்டே வரும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. இது ஓப்பன் பண்ணனே உங்களுக்கு இதான் வரும். அப்ளை பண்ணணும்னா நீங்கள் இதில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஆதார் நம்பர், பயனர் பெயர், தந்தை கணவர் பெயர், பாலினம், வகுப்பு, அலைபேசி எண், அது மாதிரி இதில் கேட்குற எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு என்ன என்னென்ன விதைகள் வேணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் சமர்ப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சமர்ப்பிச்சாயிடும். அதுக்கப்புறம் இங்கே விப விண்ணப்ப நிலை அறிக்கை அப்படின்னு இருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிட்டு உங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே இதே போல் காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் ஐடி, உங்க நேம், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் என்ன பிளாக்கு, என்ன வில்லேஜ் அப்படின்றது, அதுக்கப்புறம் நீங்கள் எது எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இங்கே காட்டும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்ஸ் அவங்க அப்பயுமே வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னா நம்ம இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக என்னாச்சு, ஏன் இனிமேல் அப்ரூவல் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்ரூவல் பெண்டிங்ல இருக்கு. ஸோ அவ்வளோதான் இதுக்கான ஸ்டேட்டஸ். இந்த வீடியோ மூலமா நீங்க எப்படி உங்களுக்கான அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை ட்ராக் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நீங்க ஒன்ஸ் நீங்க உங்களுக்கு அப்ரூவல் மாறவே இல்லை அப்படின்னா உங்க ஆஃபீஸ் நம்பர் இங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு கால் பண்ணி நீங்க வந்து ஏன் அப்ரூவல் பண்ணாம வச்சிருக்காங்க, என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டான வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படி செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோஸ்ல பார்க்கலாம். டாடா, பை பாய். மறக்காம உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.